புகைப்பிடிப்பதற்கு பாதுகாப்பான மாற்றாக அடிக்கடி சந்தைப்படுத்தப்படும் வேப்பிங், அதன் நீண்டகால உடல்நல பாதிப்புகள் குறித்த கவலைகளை அதிகரித்து வருகிறது. பாரம்பரிய சிகரெட்டுகளைப் போன்ற உடனடி ஆபத்துகளை இது கொண்டிருக்காவிட்டாலும், இது நிச்சயமாக உடலுக்கு தீங்கு விளைவிப்பதாக தெரிகிறது. மின்சிகரெட்டுகளில் நிக்கோடின் உள்ளது. இது மூளை வளர்ச்சியை பாதிக்கிறது, குறிப்பாக இளைய பயனர்களில். நிக்கோடின் இதயத் துடிப்பு, இரத்த அழுத்தம் மற்றும் இருதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். ஆனால் நிக்கோடினுக்கு அப்பால், வேப்களில் புரோப்பிலின் கிளைக்கால், காய்கறி கிளிசரின் மற்றும் பல்வேறு சுவையூட்டும் பொருட்கள் போன்ற இரசாயனங்களும் உள்ளன. அவற்றில் பல சூடாகும்போது நச்சு சேர்மங்களாக மாறும். இந்த இரசாயனங்கள் வெளிப்படுவது நுரையீரல் வீக்கம், சுவாச பிரச்சினைகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவதற்கு வழிவகுக்கும் என்று ஆராய்ச்சி கண்டறிந்துள்ளது. ஒரு முக்கிய கவலை பாப்கார்ன் நுரையீரல். இது சில வேப் சுவைகளில் காணப்படும் ஒரு வேதிப்பொருளான டயசெட்டிலை உள்ளிழுப்பதால் ஏற்படும் ஒரு நிலை. இது மீள முடியாத நுரையீரல் சேதத்திற்கு வழிவகுக்கும், சுவாசிப்பதை கடினமாக்குகிறது. கூடுதலாக, வேப் ஏரோசோல்களில் ஈயம், தகரம் மற்றும் நிக்கல் போன்ற உலோகங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இது நீண்டகால நரம்பியல் பிரச்சினைகளுக்கு பங்களிக்கக்கூடும். சில புகைப்பிடிப்பவர்கள் சிகரெட் உட்கொள்ளலை குறைக்க வேப்பிங் உதவியது என்றாலும், இது புதிய தலைமுறையினரை நிக்கோடினில் ஈர்த்துள்ளது. வேப்பிங்கின் முழு தாக்கத்தையும் முழுமையாக புரிந்துகொள்ள பல ஆண்டுகள் ஆகலாம். ஆனால் ஆரம்ப அறிகுறிகள் கடுமையான உடல்நல அபாயங்களை குறிக்கின்றன. எனவே இது பயனர்களை உடனடியாக கொல்லாவிட்டாலும், காலப்போக்கில் நாள்பட்ட உடல்நல பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும் வழிகளில் இது நிச்சயமாக உடலுக்கு தீங்கு விளைவிப்பதாக தெரிகிறது. குறிப்பிட்ட உறுப்புகளில் வேப்பிங்கின் தாக்கம் குறித்த விரிவான விளக்கத்தை நீங்கள் விரும்புகிறீர்களா?